Meenakshi Faculty of Arts and Science for Women, K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
modi க்கு ஓட்டு போட்டவங்க ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு. இப்போ குமுத ரிப்போர்ட்டர் ஐம்பத்தஞ்சு ஸ்டாலின் கொடுக்குறாங்க, இந்தியா டுடே ஐம்பத்தஞ்சு ஸ்டாலின் கொடுக்குறாப்புல, நான் நாற்பத்தஞ்சு குறைய மாட்டேன். பாண்டே தன் விருப்பத்துக்கு ஒண்ணு சொல்றாரு. காமராஜ் இப்படி வார்த்தை சொன்னாருன்னு சொல்லதுக்கே ரங்கராஜ் பாண்டேக்கும் ஜே வி சிறுமாய்க்கும் கொமட்டுமே. உங்களை சங்கின்னு சொல்றது பெருமை, என்னையும் சங்கின்னு சொல்லுவாங்க, என் சகோதரர்கள் உங்களையும் சொல்லுவாங்க. அது நமக்கெல்லாம் பெருமை சகோதரர்களே. சங்கிங்கிறது மேட்டர் இல்லை. சங்கிங்கிறது டாக்டர் ஐயாவுக்கு பயந்து எடப்பாடி களத்தை விட்டு ஓடுறதுனால நான் வன்னியர்கள் மத்தியில எடப்பாடிக்கு இமேஜ். விஜயகாந்தால பாதிக்கப்பட்டது அதிமுக ஜெயலலிதா ரெட்டலை வாக்கு, கமலஹாசனை பாதிக்கப்பட்டது பிராமணர்கள் வாக்கு, பிறமொழியாளர்கள் வாக்கு, ரெட்டலைக்கு விழுந்த வாக்கு. விஜயால பாதிக்கப்படுறது எடப்பாடி வாஷ் அவுட் ஆயிருவாரு. ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடியோட ஓட்டு தான் பெரிய அளவு பாதிக்கும், மிகப்பெரிய அளவு பாதிக்கும். ஓட்டர்ஸ் வந்து சீமான் பக்கமும் vijay பக்கமும் போயிருவாங்க. எம்ஜிஆர் மூன்று எழுத்து, vijay மூன்று எழுத்து வரக்கூடிய விஜயால பாதிக்கப்பட போறது edappadipalainisami தான். சீமான் vijay கம்பாரிசன் சீமான பெரிய அளவுக்கு உயர்த்தும். போலன்னா எதிரிகள் வந்து சீமான் போயிட்டாரு விழுந்துட்டாருன்னு கொண்டாடிடுவானுங்க. ஜஸ்ட் ஒரு அரை பர்சன்டாவது கூட வரணும்னு சொன்னேன், ஒரு பர்சன்ட் கூட வந்தாரு. சீமான் களத்துக்குள்ள நிற்கிறாரு, கள அரசியல்ல நிற்கிறாரு. இவங்க கருத்து கணிப்பிலையும் பொய்கள்லயும் நிற்கிறாங்க. இந்தியா டுடே கருத்து கணிப்புல எட்டு புள்ளி எட்டு ரெண்டு சதவீதம் எடுத்த நாம் தமிழர்னு ஒரு கட்சிங்கிற லிஸ்டிலே இல்லை.
ஆனா பாண்டேவுடைய கருத்து கணிப்புல சீமானுக்கு அந்த அளவுக்கு வலுவான ஒரு இதே இல்லாத மாதிரி இருக்கே சார்.
பாண்டே தமிழ் பிராமணர் அல்ல, அவர் சங்கினிலாம் நான் சொல்லல.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ரவீந்திரன் துரைசாமி நம்மளுடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பாய்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அரசியல் களம் வந்து தொடர்ந்து சூடு பிடிச்சிட்டு வருது. நிறைய கருத்து கணிப்புகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. சமீபத்தில் ஒரு மு- முக்கியமான மூத்த பத்திரிகையாளருடைய ஒரு கருத்து கணிப்பும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இந்தியா டுடேவுடைய கருத்து கணிப்பும் நம்மளால பார்க்க முடியுது. அஹ் இது முதல்ல இந்த கருத்து கணிப்புகள் இவ்வளோ சீக்கிரமா வரதை எப்படி பார்க்குறீங்க உங்களுடைய பார்வையில?
கருத்து கணிப்புகள் ஸ்டடியாக எடுத்துக்கலாம். இன்னைக்கு இந்தியா டுடே கருத்து கணிப்பை தாமோதரதாஸ் நரேந்திர modi அக்செப்ட் பண்றார். இந்தியா டுடே கருத்து கணிப்பு இன்னைக்கு மக்களவைத் தேர்தல் நடந்தால் ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குல திமுக அணி ஸ்வீப் பண்ணுன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் ஒரு லீடர் ஆட்டு leader above the party J V C Sriram and Rangaraj Pandey, my beloved brothers, please note it. ஐம்பத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து ஸ்டாலின் ஆதரிப்பாங்கன்னு இந்தியா டுடே கருத்து கணிப்புல சொல்றாங்க. இது இந்தியாவில் ஒரு யூனியன் டெரிட்டரி சிஎம் அடுத்து டாப் லெவலில் ஸ்டாலின் இருக்கிறாருன்னு ஸ்டாலினுக்கு ரேட்டிங்கை கொடுக்குறாங்க. இது கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை. கலை ஸ்பேடு எஸ் ஸ்பேடு. தமிழர்மணி என் மேலே கோவப்படலாம், ரங்கராஜ் பாண்டே கோவப்படலாம், ஜேவிசி ஸ்ரீராம் கோவப்படலாம். அது அதுக்கு அவங்களுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். நான் என்னோட காரணத்தை தெளிவாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்து நாடார்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா modi க்கு ஓட்டு போட்டவங்க ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பகுதி சீமானுக்கும் போகலாம். அது எடப்பாடிக்கு போடக்கூடிய வாய்ப்புகள் வந்து எங்கள் பகுதியில் நான் பார்த்ததில் குறைவாக தான் இருக்குது. கண்டிப்பாக குறைவாக தான் இருக்குது. நான் களத்துல இருந்து சொல்கிறேன். நான் சொன்னது பெரும்பாலும் பத்துக்கு எட்டு கரெக்டாக இருக்குது. என்னோட ஸ்ட்ரைக்கிங் ரேட், என்னோட கிரெடிபிலிட்டி மற்ற யாரை விடவும் தமிழ் மண்ணில் அதிகமாக இருக்குங்கிறது நடுநேரர்கள் நியாயமானவங்க வந்து உணர்வாங்க. இதில் கலைஞருக்கு இல்லாத ஒரு பெரிய கெயின் என்னன்னா போலரைசேஷன். ஆர்எஸ்எஸ் bjp க்கு எதிராக கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சல்டேஷன், இது கம்ப்ளீட்டாக ஸ்டாலினுக்கு கிடைக்குது. கலைஞர் ஜெயலலிதா கண்டிப்பாக ஸ்டாலினுக்கு கிடைச்சிட்டு இருக்குது.
இருபத்தி ஆறுலயுமே அது கிடைக்கும்,
இந்தியா டுடே கருத்து கணிப்பு அது கிடைக்கிறதுனால தான், குமுத ரிப்போர்ட்டர் கருத்து கணிப்பு அது கிடைக்கிறதுனால தான் ஐம்பத்தஞ்சு புள்ளி ஆறு ஒன்பதுன்னு குமுத ரிப்போர்ட்டர் பிரபல பத்திரிகை, அவங்களுக்கு கிரெடிபிலிட்டி இருக்குது, பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு குமுத ரிப்போர்ட்டருக்கு ஒரு கிரெடிபிலிட்டி வேணும். இந்தியா டுடே கிரெடிபிலிட்டி இருக்குன்னு பிரதமர் modi நம்புறதுனால தான் ஸ்டாலினுக்கு வந்து பத்து நிமிஷம் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த கிரெடிபிலிட்டி இருக்குன்னு நம்புறதுனால தான் ஸ்டாலினுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்க்குறாரு. கனிமொழியை அந்த டெலிகேஷனுக்கு சீப்பா போடுறாரு. modi என்ன நினைக்கிறாரு, இன்னைக்கு தேர்தல் நடந்தாலும் modi தமிழ்நாட்டில் இந்தியாவில் தனி மெஜாரிட்டி பெறுவாருன்னு சொல்லக்கூடிய அந்த இந்தியா டுடே தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்கெடுத்து ஸ்டாலின் ஸ்வீப் பண்ணுவாருன்னு சொல்லும் போது, ஸ்டாலினுக்கு ஐம்பத்தைந்து சதவீத மக்கள் ஆதரவு இருக்குன்னு சொல்லும் போது modi அதை நம்புறார், ஒத்துக்கிடுறார்.
ஒத்துக்கிறாரு.
ஏன்னா அவரு பத்தொன்பதை பார்த்துட்டாரு, இருபத்தி நாலு பார்த்துட்டாரு, இந்தியா டுடே கருத்து கணிப்பையும் அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. நியர்பை ட்ரூத்ல இருக்கிறாங்க இந்தியா டுடே கருத்து கணிப்பு. அப்ப நியர்பை ட்ரூத் இருக்கக்கூடிய அந்த இந்தியா டுடே கருத்து கணிப்பின் அடிப்படையில ஸ்டாலினுக்கு வந்து மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்கிறாரு பிரதமர் modi அவர்கள். அடுத்து குமுதா ரிப்போர்ட்டர் கருத்து கணிப்பு, அதை இப்போ எடுத்த கருத்து கணிப்பு திருச்செந்தூர் அந்த தூத்துக்குடி பகுதியில் உள்ள கருத்து கணிப்பு எடுத்தது என் நண்பர் தான், என் தம்பி கண்ணனுக்கு வேண்டியவர் தான், அவர் களத்தை நம்மட்டையும் சொல்லக்கூடியவர் தான். கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் அப்படி ஸ்டாலின் பக்கம் இருக்காங்கன்னு அவர் சொல்லும் போது குமுதா ரிப்போர்ட்டர்ல மற்ற எல்லா ஏரியாவும் எடுத்திருப்பாங்க.
இப்ப இந்த முறை வந்து சார் இந்த சிறுபான்மையுடைய வாக்குகளை திமுகவை தவிர வேற யார் கைக்கும் போகாது.
அந்த வாக்குகளை கைப்பற்றுறதுக்கு seeman முயற்சி பண்றாரு, இல்லை நாம சொல்லிட முடியாது. பட் அந்த கருத்து கணிப்பு தொடர்பாக வர்றது அவங்க ஸ்டாலினுக்கு ஸ்டாலினுக்கு ஆதரவா modi க்கு எதிராக கன்சால்டேட் ஆகுறாங்க திமுக பக்கங்கிற தகவல்கள் தான் வருது. அடுத்து பறையர் சமூகம், பறையர் சமூகம் அந்த போலரைசேஷன் தான் கடைசியா நடக்குது. விக்கிரவாண்டி தேர்தல் களத்துக்குள்ள Raveendran Duraisamy சொன்னா ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்குக்கு மேல திராவிட முன்னேற்ற கழகம் எடுப்பாங்கன்னு சொன்னான், இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல டாக்டர் ஐயா எடுப்பாங்கன்னு சொன்னேன். seeman ஸ்டேட்டஸ்கோ தான் இருக்குங்கிற கருத்தை சொன்னேன். அது சீமான்கிட்டே நான் சொன்னேன், போலரைசேஷனை உடைச்சாதான் நீங்க எழும்ப முடியும்னு சொன்னேன். தம்பி ரிஷி பாலாஜி கிட்ட ஒருவேளையில சீமானுக்கு ஓட்டு ஒரு அரை பர்சன்ட் குறைஞ்சா கூட seeman எதிர்ப்பாளர்கள் சீமானை கடுமையா விமர்சிப்பாங்க. இதுவரை சீமானுக்கு ஒன்றும் பெருசா எடுத்த ஓட்டுல எங்கேயும் குறையல, நாங்குநேரில் மட்டும் குறைஞ்சிச்சு. கரிநாடார் அதிக ஓட்டு எடுத்தாரு, சீமான்
அது அது ஜாதிய ஓட்டுகளா ஹரிநாடார் கிடைச்சது.
கிடைச்சிருச்சு. அதான் மற்ற எங்கேயும் அவருக்கு எடுத்த ஓட்டுக்கு குறைச்சல் இல்லை. ஆர்கே நகரில் கூட எடுத்த ஓட்டோட பாஜக தமிழிசை அம்மையார் மேல உள்ள பொறாமையிலும் இதுலையும் அவங்க modi க்கு ஒரு லாயலிஸ்டாக இருக்காங்க, ரிவார்டு வாங்கிடுவாங்களோன்னு இல கணேசன்ஜி, பொன்னார்ஜி, ஹெச் ராஜாஜி, சி சிபி ராதாகிருஷ்ணன்ஜி, இவர் கவர்னராக கூட இருக்கிறாரு, வானதி சீனிவாசன் அம்மையார், இவங்கெல்லாம் பொறாமை காழ்ப்புணர்ச்சியில் அங்கே காலி பண்ணாங்க. அது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ அந்த ஆர்கே நகரில் கூட seeman வந்து முன்ன விட அதிக ஓட்டு வந்துட்டாங்க. இந்துத்துவாவோட தமிழ் தேசியம் சாதிச்சிருச்சு. நாங்குநேரில் மட்டும்தான் seeman வந்து பின்னடை சந்திச்சார். விக்கிரவாண்டியில பின்னடைவை சந்திச்சிருவாரோங்கிற அச்சம் எனக்கு இருந்தது. seeman என் சகோதரர் சந்திக்க கூடாதுன்னு ஆசைப்பட்டேன், சந்திச்சிருவாருங்கிற அச்சம் எனக்கு இருந்தது. அப்போ நான் ரிஷி பாலாஜி கூட சொன்னேன், தப்பிரணும்பா, தப்பலைன்னா எதிரிகள் வந்து seeman போயிட்டாரு விழுந்துட்டாருன்னு கொண்டாடிடுவானுங்க, ஜஸ்ட் ஒரு அரை பர்சன்டாவது கூட வரணும்னு சொன்னேன். ஒரு பர்சன்ட் கூட வந்தார். பட் அங்க இருந்த போலரைசேஷன்ல ஸ்டாலின் வந்து அறுபத்தி மூணு சதவீதம் போயிட்டார். டாக்டர் ஐயா அங்க போலரைசேஷன்ல இருபத்தி ஒன்பது வந்தார். இருபத்தி மூணு சதவீத அதிமுக வாக்கு மு க ஸ்டாலினுக்கு போச்சு. இந்த போலரைசேஷன் தொடர்பாக தான் டாக்டர் ஐயா வந்து களம் எப்படி இருக்குன்னு உணர்றாரு. அஞ்சு சிட்டிங் பாமக எம்எல்ஏக்கு எதிராக நெகட்டிவ் போலரைசேஷன் இருக்கு களத்துக்குள்ள, நம்ம நண்பர்கள் சொல்றாங்க. பிற ஜாதிகள் போலரைசேஷன் இருக்குன்னா மணி அண்ணன் தனிப்பட்ட முறையில் நல்லவர், அதுக்குள்ள நான் வரல, அது வரல. பட் ஒன் இயர் எம்எல்ஏ இருக்காங்கன்னு பிற ஜாதிகள் மத்தியில் ஒரு நெகட்டிவ் போலரைசேஷன் அங்க இருக்குது. ஒன் இயர் எம்எல்ஏன்னு இல்லை, அடையாள அரசியல் ஒன் இயர் எம்எல்ஏ இருக்காங்களேன்னு அந்த ஒரு நெகட்டிவ் போலரைசேஷன் இருக்குது. அதே வேளையில கலைஞர் அடையாளத்தில் திமுக அடையாளத்தில் இருக்கக்கூடிய பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு பிற ஜாதிகள் மத்தியில் பெரிய ஒரு ஆதரவு வளையமும் அந்த பொதுத்தள அடையாளம் அண்ணா கலைஞர் ஸ்டாலின் அந்த அடையாளத்தில் இருக்காருன்னு அவருக்கும் இருக்குது. ஸோ இங்கே போலரைசேஷன் இங்கே வரும்ங்கிற ஒரு இதை நான் விக்கிரவாண்டியிலே தெள்ள தெளிவாக சொன்னேன். சொன்னது மாதிரி அறுபத்தி மூணு சதவீதம் திமுக வந்தது, டாக்டர் ஐயா இருபத்தொம்போது சதவீதம் வந்தாங்க. அதிமுக போராட்டத்தை செந்தமிழன் seeman ஆதரிச்சும் ஒரு சதவீத ஓட்டு தான் சீமானுக்கு உயர்வை கொடுத்தது. அப்போ எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை, அவர் கண்ட்ரோலில் அவர் ஓட்டர்ஸ் இல்லைங்கிறது தெளிவு. இந்த இந்த இடத்துக்குள்ள one year நான் ஒன் இயர் போலரைசேஷன் தொண்ணூத்தி எட்டுல ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய அளவுக்கு வட தமிழகத்தில் இருக்கும். உன் கருத்து கணிப்பெல்லாம் அதை அடிச்சுட்டு போயிடும். உன் கருத்து கணிப்பு ரிசல்ட் அல்ல, அதை யாரும் ப்ரூவ் பண்ண முடியாது, டிஸ்ப்ரூவ் பண்ண முடியாது. இந்தியா டுடே ஐம்பத்தஞ்சுங்கிறான், அது அது குமுத ரிப்போர்ட்டர் ஐம்பத்தஞ்சுங்கிறான், பாண்டே தன் விருப்பத்துக்கு ஒன்று சொல்றாரு. ஸோ அது ஏதோ ஒரு
அதுதான் அதுதான் ஒரு கேள்வியா வருது சார். என்னன்னா, ஒரு சாணக்கியாவுடைய பாண்டேவுடைய கருத்து கணிப்புல நீங்க சொல்றீங்க seeman வந்து மாஸ்டர் பிளான் பண்ணிட்டாரு, seeman சாதிக்க போறாருன்னு நிறைய வீடியோக்கள்ல நீங்களே நிறைய ஊடகங்கள்லாம் பதிவு செஞ்சிருக்கீங்க. ஆனா பாண்டேவுடைய கருத்து கணிப்புல சீமானுக்கு அந்த அளவுக்கு வலுவான ஒரு இதே இல்லாத மாதிரி இருக்கே சார்.
பாண்டே தமிழ் பிராமணர் அல்ல, அவர் சங்கினிலாம் நான் சொல்லலை. சங்கிங்கிறது பெருமை தான், நானும் என்ன சொன்னாலும் பெருமை தான், என் தம்பி பாண்டேயை சொன்னாலும் பெருமை தான். பட் நான் நாடார் சமூகத்தை சேர்ந்தவன், பாண்டே பிகாரி பிராமணர். அவர் ஒரு தமிழ் தேசியம்னு seeman ஒரு அடையாளம் எடுத்துறது, அந்த தமிழ் தேசிய வளர்ச்சின்னு வர்றது பீகாரி பிராமணருக்கும் பிடிக்கல, தெலுங்கு பிராமணர் ஜேவிசி ஸ்ரீராமுக்கும் பிடிக்கல. அவங்கள சங்கின்னு நான் குற்றம் சாட்டல. சங்கிங்கிறது வந்து நாட்டுக்காக தியாகம் செய்யக்கூடியவங்கிற எண்ணம் எனக்கு உண்டு. அதை வந்து நான் பாண்டே குறை சொல்லலை.
ஒரு பெருமை மிக்க சொல் தான் அது.
ஆ பெருமை மிக்க சொல்லுதான். நான் அதை பாய்கிட்டே நான் அதை தெளிவாக பெருமையாக தான் நான் சொல்கிறேன். பட் அவங்க வந்து seeman தமிழனுங்கிறதுலையும் பெரியார் பெரியார் மண்ணுன்னு சொல்றதுலையும் தமிழ் பிராமணர்கள் சீமானை ஆதரிக்கிறாங்க. ஸோ இங்கே தமிழ் தேசிய அரசியல் எழும்பி போச்சுன்னா இவர்கள் வந்து தனிமைப்படுவார்கள், ஐசோலேட் ஆவாருங்கிற அச்சம் seeman தொடர்பாட்டு ரங்கராஜ் பாண்டேக்கும் ஜேவிசி ஸ்ரீராமுக்கும் தெலுங்கு பிராமணர்களான அவருக்கும் பிறகு பீகாரி பிராமணருக்கும் இருக்கலாம். சங்கிங்கிறது மேட்டர் இல்லை. சங்கிங்கிறது ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம்தான். இங்கு இந்துக்கள் தான் அங்கே பெரும்பான்மை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதுல எனக்கு சார்பாக இருக்கக்கூடிய சேலம் பாலசுப்ரமணியம் போன்ற பிராமணர்கள்லாம் எழுதிட்டு இருக்காங்க. அதை நான் ரங்கராஜ் பாண்டேக்கும் ஜே வி ஸ்ரீராமுக்கும் ஃபார்வர்ட் பண்றேன். ஒரு மல்டிபிள் லிங்குஸ்டிக் ஒரு ஆதர் பெங்களூர்ல இருந்து ஒரு ஒருத்தர், அவங்களும் seeman வந்து பெரியார் விஷயத்துல எங்களுக்கு பெரிய பாதுகாப்புங்கிறாங்க. என்னோட ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் பிராமணர்கள் தான். எல்லா தமிழ் பிராமணர்களும் ரங்கராஜ் பாண்டே பண்றதும் இவங்க பண்றதும் தவறு, seeman மீது தமிழருங்கிறதுனால அவருடைய காழ்ப்புணர்ச்சியும் வன்மமும் இருக்குன்னு ஒரு கருத்தை சொல்றாங்க. இதாவது பரவாயில்ல, சீமானை பற்றி ஏதாவது சொல்றாங்க. இந்தியா டுடே கருத்து கணிப்புல எட்டு புள்ளி எட்டு ரெண்டு சதவீதம் எடுத்த நாம் தமிழர்னு ஒரு கட்சிங்கிற லிஸ்டிலே இல்ல, லிஸ்டிலே இல்ல.
பார்த்தேன், அதையும் பார்த்தேன் நான்.
அப்போ இதெல்லாம் டேபிள் ஒர்க்கா என்னவான்னு. பட் நான் அதுல குமுதா ரிப்போர்ட்டர் வந்து திருநெல்வேலி கன்னியாகுமரி தூத்துக்குடியில என் நண்பர் தான் எடுத்தாரு. அவரும் கண்ணன் என் தம்பி கண்ணங்கிட்டையும் பகிர்ந்துகிட்டாரு. நான் அவங்க அவங்க வந்து ஜென்யூனா தான் போறாங்கன்னு தெரியுது. ஐம்பத்தஞ்சு சதவீதம் ஸ்டாலினுக்கு போட்டிருக்காங்கன்னா ஏன் கருத்து அங்க பிரதிபலிக்குது. நான் வெள்ளாள கவுண்டர்கள்லாம் ஸ்டாலினை கன்சால்டேட் ஆகுறாங்க, அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுல கன்சால்டேட் ஆகுறாங்க. seeman பிறமொழியாளருக்கு எதிராக அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுக்கு எதிராக சட்டமன்ற தேர்தலில் பேசினதிலே செந்தில் பாலாஜி ஆர்கனைஸ் பண்ணி அப்பவே வந்து அறுபத்தஞ்சு சதவீதத்தை ஈரோடு கிழக்குல கன்சால்டேட் பண்ணிட்டாரு. அது ஐம்பத்தி ஏழு சதவீதமா ஜெனரல் எலெக்ஷன் ஆற்றல் அசோக்குமாருக்கு எதிராக வந்தது. எட்டு சதவீதம் தான் குறைஞ்சது. இடைத்தேர்தல் ஓட்டோட எட்டு சதவீதம் தான் குறைஞ்சது. ஜேவிசி ஸ்ரீராம் தெலுங்கு பிராமணர், ரங்கராஜ் பாண்டே பீகாரி பிராமணர். உங்களை சங்கின்னு சொல்றது பெருமை, என்னையும் சங்கின்னு சொல்லுவாங்க, என் சகோதரர்கள் உங்களையும் சொல்லுவாங்க. அது நமக்கெல்லாம் பெருமை சகோதரர்களே. இது வேற இன்னொரு ஆங்கிள் சகோதரரே, புரியுதா சகோதரரே? ஓகே. அப்ப எட்டு சதவீதம் தான் அங்க அங்க குறைஞ்சிருக்குதுன்னா மீண்டும் அங்க அந்த போலரைசேஷன் வரும். அந்த போலரைசேஷனை கருத்துல கொண்டுதான் குமுத ரிப்போர்ட்டர் ஐம்பத்தஞ்சுக்கு மேல ஸ்டாலின் கொடுக்குறாங்க, இந்தியா டுடே ஐம்பத்தஞ்சு மேல ஸ்டாலின் கொடுக்குறாங்க. நீங்க எடுத்தீங்களோ எடுக்கலையோ, பட் போலரைசேஷன் வரும்போது ஸ்டாலின் எங்கேயோ போயிருவாரு. seeman எடுக்கக்கூடிய இந்த போலரைசேஷன்ல ரங்கராஜ் பாண்டே, ஜேவிசி ஸ்ரீராம் எல்லாம் கடைசியா வந்து அவங்க பெரியாருக்கு ஆதரவா நிற்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. தமிழ் பிராமணர்கள்லாம் பெரியாரே மண்ணுன்னு seeman சொல்றதை ஆதரிக்கிறாங்க. சோ இந்த நுணுக்கமான ஒரு அரசியல் இதுவும் இங்க தமிழ் மண்ணுக்குள்ள இருக்கு. seeman அதை புரிஞ்சுக்கிட்டாரு,
கருத்து கணிப்புலையும் பெரியார் தான் விளையாண்டுருக்காரு.
பெரியார் தான் விளையாண்டிருக்காரு. seeman அதை புரிஞ்சுக்கிட்டாரு. அண்ணே இப்படிதானே, இப்ப எவ்வளவோ பாண்டே நமக்கு நல்லது பண்ணியிருக்கிறாரு, அதனால பாண்டிய குறை பண்ணாண்டா, மற்றவனோட பாண்டிய நமக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கிறான், தம்பி தானேன்னு அதை சொல்லிட்டாரு. பட் இந்த இது உள்ள இருக்குங்கிறத புரியுது அவருக்கு, புரியுது.
சீமானே சொல்லிட்டாரா? ஆ ஆ ஓகே.
பட் குறை சொல்லலை இவங்களை.
ஆ
நான் பட் நான் என்ன பாக்குறேன்னா, சீமான கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாம சொல்றதுனால இந்த விஷயம்லாம் வெளியே வருது, சீமானுக்கு அது ஒரு ஆதரவு இதாட்டு வருது. இதுல விக்கிரவாண்டி கருத்து கணிப்புல நான் சொன்னது ஏற்கனவே சொன்ன மாதிரி அறுபத்தி மூணு சதவீதம் ஸ்டாலின் வந்துட்டாருன்னா இடைத்தேர்தலுங்கிறதுனால எவ்வளவு உயரம் போட முடியும்? ஒரு பத்து பதிமூணு சதவீதம் போட்ட முடியுமா? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அறுபத்தஞ்சு சதவீதம் செந்தில் பாலாஜியின் அதிரடி ஒர்க்ல எடுத்த திமுக ஐம்பத்தி ஏழு சதவீதம் திரும்ப எடுத்தாங்க. அப்ப எட்டு சதவீதம் தான் குறைஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க இடைத்தேர்தல் வந்து பொது தேர்தல் ஒரு பத்து சதவீதம் குறையுன்னு எடுத்துக்கலாமா? இல்ல பதிமூணுன்னு எடுத்துக்கலாமா? பாமகவுக்கு எதிராக ஐம்பது சதவீத ஓட்டை திமுக வந்து கன்சால்டேட் பண்ணுவாங்க.
இந்த தேர்தலில்
எந்த தொகுதியிலையும் எந்த தொகுதியிலையும் கன்சால்டேட் பண்ணுவாங்க. டாக்டர் ஐயா கிரவுண்ட் லெவல் பொலிட்டிஷியன் தெரியும் அவருக்கு.
ரவீந்திரன் துரைசாமியுடைய பார்வையில தவெக எப்படிங்கிறதை நீங்க கடந்த வீடியோக்கள் எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. சீமான் எப்படி, நாத்தாக்கா எப்படிங்கிறதை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்ப இந்த கருத்து கணிப்புல தாவைக்காவுடைய வேகம் அதிகமா சார் தெரியுது. பாண்டேவே வந்து எதிர்கட்சியா, அதாவது எதிர்கட்சியா சிறந்த செயல்படக்கூடிய கட்சி தான் நாம் தமிழருக்கு பதினோரு சதவீதம் மக்கள் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாரு. ஆனா தாவேக்காக்கு பதினாறு சதவீதம் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட பதினொன்னுக்கும் பதினாறுக்கும் ஐந்து சதவீதம் பெரிய இடைவெளி இருக்குல்ல. அப்போ சீமானை வந்து தாழ்த்தி vijay மேல போய்கிட்டு இருக்காராங்கிற ஒரு சந்தேகம் வருது இல்ல?
எடுத்த சீமான்னு ஒரு ஆள் இருக்குது, அந்த லிஸ்ட்லேயே காட்டல. காமராஜ் காங்கிரஸ்னு விஷ்ணுபுரம் சந்திரசேகரன் கேரளாவில் உள்ள அது கூட போட்டிருந்தாங்க, என்டிகே போடலை. சரி, எனிவே கருத்து கணிப்புகளோட சில கிரெடிபிலிட்டிஸ் இப்படி தான் இருக்குது. பட் அவங்க ஸ்டாலின் ஐம்பது தாண்டுவாருங்கிற அந்த இதுக்குள்ள ஸ்டாலின் நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குக்கு மேலே உறுதியாக எடுப்பாரு நான் ப்ரிடிக்ட் பண்றேன். ஏன்னா நான் நாற்பத்தெட்டு சதவீதம் வாக்கு எடுப்பாரு நான் ப்ரிடிக்ட் பண்ணேன், நாற்பத்தேழு சதவீதம் எடுத்தாரு. பாண்டே என்ன ப்ரிடிக்ட் பண்ணாரு, என்ன சரியாச்சு? ரவீந்திரன் துரைசாமி என்ன ப்ரிடிக்ட் பண்ணாப்புல என்ன சரியாச்சுன்னு தமிழ் குரு நல்லுலகம் அதை செக் பண்ணிக்கிட்டு, சவுக்கு சங்கரன் ப்ரிடிக்ட் பண்ணாரு, என்ன சரியாச்சு? ரவீந்திரன் துரைசாமி என்ன ப்ரிடிக்ட் பண்ணாரு, என்ன சரியாச்சு? இப்போ குமுதரி போட்டு ஐம்பத்தஞ்சு ஸ்டாலின் கொடுக்குறாங்க, இந்தியா டுடே ஐம்பத்தஞ்சு ஸ்டாலின் கொடுக்குறாப்புல, நான் நாற்பத்தஞ்சு குறைய மாட்டாருன்னு என் கருத்தின் அடிப்படையில் நான் சொல்றேன். என்ன உறுதியா உறுதியா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
உறுதியா திமுக
நான் கடந்த கால அரசியல் இதுகள் எல்லாத்தையும் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், பக்காவா ஸ்டாலின் முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேல ஜெயிப்பாரு, நாலுல போட்டின்னு நான் சொன்னது கரெக்டாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேற யாரை விடவும் Savukku Shankar zero.
மீண்டும் திமுக ஆட்சி ரவீந்திரன் துரைசாமி அப்படின்னு கூட எடுத்துக்கலாமா?
ஒன் டு ஒன் வந்தா அது வேற, அதெல்லாம் இப்போ தேவையில்லை. நாற்பத்தஞ்சு சதவீதத்தை நான் ப்ரெடிக்ட் பண்றேன். நான் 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 என்ன ப்ரெடிக்ட் பண்றேனோ அது நிற்கும்னு நினைக்கக்கூடிய, அது நீ எப்படி வேணாலும் இன்டர்பிரட் பண்ணிக்கோ. நாற்பத்தஞ்சு சதவீத ஓட்டு திமுக எடுப்பாங்கிற நான் ப்ரெடிக்ட் பண்றேன். இந்தியா டுடே ஐம்பத்தஞ்சு கொடுக்குறாங்க, குமுத ரிப்போர்ட்டர் ஐம்பத்தஞ்சு கொடுக்குறாங்க, நான் நாற்பத்தஞ்சு ப்ரெடிக்ட் பண்றேன்.
ஆனா சாணக்கியாவுடைய இந்த பாண்டே கருத்து கணிப்புல எடப்பாடிக்கு ஆதரவாக ரங்கராஜ் பாண்டே திட்டமிட்டு வெளியிடக்கூடிய கருத்து கணிப்பா இது?
எடப்பாடியை பற்றி நான் என்ன சொன்னேன், ரங்கராஜ் பாண்டே என்ன இருபத்தி நாலுல சொன்னேன்னு தமிழ் நல்லவன் பார்த்தா நான் கிரெடிபிலிட்டியை பற்றி கவலைப்படுறேன்னா ரங்கராஜ் பாண்டே கிரெடிபிலிட்டி பற்றி கவலைப்படுறாங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சு போகும், அவ்வளவுதானே. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு திருமணி திருமணி வைத்தியநாதன் அவர் ஆசிரியராக கொண்ட ஒரு கட்டுரையில எழுதின மாதிரி சீமான் தொடர்ந்து எல்லா தேர்தல்களையும் போட்டியிடுறதுனாலையும் இடைத்தேர்தலில் போட்டியிடுறதுனாலையும் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வந்துட்டாருங்கிறத ஆதாரத்தோட அவங்க நிறுவியிருக்கிறாங்க.
அப்போ போலரைஸ்டு பொலிட்டிக்ஸ் வரக்கூடிய வட தமிழகத்துல வீர வன்னியர்குல சத்திரியர் டாக்டர் ஐயாவுக்கு பயந்து எடப்பாடி களத்தை விட்டு ஓடுறதுனால நான் வன்னியர்கள் மத்தியில எடப்பாடிக்கு இமேஜ் விழுந்துட்டுன்னு நான் சொல்றேன். அது இருபத்தாறுல எதிரொலிக்கும்னு சொல்றேன். ரங்கராஜ் பாண்டே இப்படியெல்லாம் ஒண்ணு நாட்டுல இருக்கான்னு தெரியாம இருட்டுல இருக்கக்கூடியவர். உன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதான அடிக்க சொன்னேன்னு களத்துக்குள்ள வந்து நின்று ராமதாஸை எதிர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு கொடுன்னு சொன்ன சீமான நான் வன்னியர்கள் பெரிய ஹீரோவா பாக்குறாங்க. ராமதாஸை கண்டு களத்துக்குள்ள வராத இடைத்தேர்தல் ஓடன எடப்பாடிக்கு அந்த லீடர்ஷிப்பே அடிபட்டிருக்குன்னு வட தமிழகத்துல மக்கள் பாக்குறாங்கன்னு நான் என் கருத்தை முன்வைக்கிறேன். இது கருத்து கணிப்புல வருமா, எதுல வருமா? களத்துல வரும். களத்துல சீமான் கிங்கு, இது தெரியாது எடப்பா, இது தெரியாது ரங்கராஜ் பாண்டேக்கு. களத்துல சீமான் கிங்கு, இது தெரியாது ஜிவிசி ஸ்ரீராமுக்கு. காரணம் அவங்க தமிழர் அல்லாத பிராமணர்கள். தமிழ் பிராமணர்களுக்கு அது தெரியுது. தமிழ் பிராமணர்கள் அதை சொல்றாங்க. தல ஈரோடு கிழக்குல அண்ணாமலை நிற்காததே என்டிஏக்கு அடி. எப்படி ஆர்கே நகர்ல தமிழிசையை காலி பண்றதுக்கு பொன்னார்ஜி இல்ல கணேசன் ஜி, ஹெச் ராஜாஜி, வானதி சீனிவாசன் ஜி போன்ற சிபி ராதாகிருஷ்ணன் ஜி எல்லா ஜியும் சேர்ந்து தமிழிசையை காலி பண்ணதுக்கு பண்ணி தமிழ் தேசியத்தை வளர விட்டாங்களோ, அதனாலதான் modi டாக்டர் தமிழிசை ரிவார்ட் பண்ணாரு. லாயலிஸ்ட் லாயலிஸ்ட் சதிகார மற்ற கும்பல தான் இது பண்ணாங்கன்னு தெரிஞ்சு ரிவார்ட் பண்ணாரு. அதனாலதான் modi இன்னைக்கு வந்து கனிமொழிக்கு டெலிகேஷன் கொடுக்குறாரு, ஸ்டாலினுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாருன்னா ஈரோடு கிழக்குல அண்ணாமலைக்கு மேல உள்ள பொறாமையில doctor Tamilisai ji, Vanathi Srinivasan ji, Nainar Nagendran ji, எல்லா ஜிக்களும் நிக்க விடாம பண்ணிட்டாங்க. நின்ன சீமான் தான் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு ஜெயலலிதாவை ஊழல்வாதின்னு சொல்லி பெருஞர் அண்ணா பெருந்தகை விமர்சனம் பண்ணி, அது எனக்கு உடன்பாடு இல்லை, எடுத்த பதினெட்டு சதவீத வாக்குல லீடராட்டு இன்னைக்கு அந்த ஓட்டுக்கு சீமான் தான் இருக்கிறாரு. ரங்கராஜ் பாண்டேஜி, அண்ணாமலை ஜி ஈரோடு கிழக்குல கண்டஸ்ட் பண்ண முடியாம போனதுனால ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் பெருந்தலைவர் காமராஜ் பெருந்தலைவர் காமராஜ் இப்படி வார்த்தை சொன்னாருன்னு சொல்லதுக்கே ரங்கராஜ் பாண்டேக்கும் ஜே வி சிறுமாக்கும் கொமட்டுமே கொமட்டல் பேர்வழிகளுக்கு. அப்ப இதை சொல்லி தான் அவர் ஓட்டு எடுத்தாருன்னு சொல்லிக்கிட்டு உங்க கருத்து கணிப்பை பேசுங்க. Rangaraj Pandey Bihari Brahmin ji, then J V C Sriram Telugu Brahmin ji. So இந்த இடத்துக்குள்ள சீமான் களத்துக்குள்ள நிற்கிறாரு, கள அரசியல்ல நிற்கிறாரு. இவங்க கருத்து கணிப்பிலையும் பொய்கள்லயும் நிற்கிறாங்க. சீமான் நிற்கிறது எடப்பாடி பழனிசாமி செந்தில் பாலாஜிக்கு பயந்து டெபாசிட் இழந்து போயிடும் களத்துக்குள்ள நின்று அவமானப்பட்டாலும் நிப்போன்னு களத்துக்குள்ள நிற்கிறாரு. திப்பு சுல்தானை சொல்லி ஓட்டு எடுக்கிறாரு, பழனி பாபாவை சொல்லி ஓட்டு எடுக்கிறாரு, தடா ரஹீம பிரச்சாரம் வச்சு ஓட்டு எடுக்கிறாரு. அப்ப அவர் களத்துக்குள்ள நிற்கிறாரு, களத்துக்குள்ள இருந்து இறங்கி வேலை செய்யறாரு. vijay களத்துக்குள்ளே வராதவர். கமலஹாசனாவது களத்துக்குள்ள வந்தாரு.
முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டாரு. vijay கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு லெட்டர் பேடா இருந்தாரு. அப்ப நீர்க்குமிழி, காளான், டெம்பரரி பினாமினன். எப்படி மக்கள் நம்பி ஓட்டு போடுவான்? நீர்க்குமிழி, காளான், லெட்டர் பேடு, கட்சி ஆரம்பிச்சுட்டு சிஏ எதிர்ப்புன்னு ஒண்ணு சொல்லிக்கிட்டு அது ராகுல் காந்தியை திருப்திப்படுத்தும், ராகுல் காந்தி நம்மளை சிஎம்ஆ சொல்லிடுவாருன்னு கனவு கண்டுகிட்டு திமுகவுக்கு தானே சப்போர்ட்டா நின்னாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல.
இப்போ விஜயுடைய நாம் தமிழர் கட்சி வந்து விஜயோட கூட்டணி வைக்க இருபத்தோரு சதவீதம் கொடுத்திருக்காரு. அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் மக்கள் ஆதரவுங்கிறாரு. இதை எப்படி எடுத்துக்கிறது? ஒரு ஒரு பாயிண்ட் சார்.
இதுல அடிபட்டுட்டார். நான் பார்க்கவே இல்லை தம்பி ரங்கராஜ் பாண்டே. இத ஒரு தெலுங்கு பிராமணர், ஒரு பீகாரி பிராமணர் seeman மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியில பண்ணுவாரு, vijay கிட்ட ஏதோ நட்புல இருக்காருங்க மட்டும் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சிருந்தேன். அவ்வளவு அவ்வளவுதான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சிருந்தேன். இந்த கருத்து கணிப்பை பார்க்கவே இல்லை தம்பி. நீங்க ஏதோ சொல்லணுமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஐயா தம்பி சகோதரர் ரங்கராஜ் பாண்டே, முப்பத்தாறு சதவீத அதிமுக வாக்குல seeman எடப்பாடிக்கு போராட்டத்தை ஆதரிச்சு சர்வாதிகாரமா ரங்கரா இவர் அப்பா வாத்தியார் செயல்படுறாருன்னு சொல்லி இடும்பாவனம் கார்த்திக்கையும் ராவணனையும் அனுப்பி வச்சு பாராட்டி, நான் ஜெயலலிதாவை ஆதரிச்சேன், நான் விஜயகாந்த் ஆதரிச்சேன், இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொல்லி அதிமுக கண்டஸ்ட் பண்ணல, ஓட்டெல்லாம் எனக்கு போடுங்கன்னு சொன்ன பிறகும் அதிமுக ஓட்டு வந்தது ஒரு சதவீத ஓட்டு தானே ரங்கராஜ் பாண்டே. இது களம், இது நிஜம். நீங்க சொல்வது ஃப்ராடு, பொய், ஆதாரமற்றது. உங்க விருப்பத்தை நீங்க திணிக்கிறீங்க. நான் சொல்றது தரவுகளோட சொல்றேன் ரங்கராஜ் பாண்டே. seeman எதிர்பார்த்தாரா இல்லையா? அதிமுக முப்பத்தாறு சதவீத ஓட்டுல பெருசா வந்துரும்னு எதிர்பார்த்தாரா இல்லையா? எதிர்பார்த்தாரு. என்ன வந்தது ரங்கராஜ் பாண்டே? என்ன வந்தது ஜேவிசி ஸ்ரீராம்? எடப்பாடிக்கு vote transferring capacity, seat converting capacity இல்லாதனால ஒரு சதவீதம் தான் வந்தது. நல்ல வேளை நீங்க இதை சொல்லி நான் இதை அடிச்சு தகர்க்க முடிஞ்சது. நான் உண்மையிலே பார்க்கல அதை. இப்படிதான் இவங்க இருப்பாங்க, இப்படிதான் இவங்க என்ன ஓட்டம் இருக்குன்னு நான் முடிவெடுத்துட்டு போயிட்டேன். பெரிய வேலிடிட்டி கொடுக்கல, கிரெடிபிலிட்டி கொடுக்கல. ஏற்கனவே
அடுத்த அடுத்த முதல்வருக்கு எடப்பாடிக்கு முப்பது சதவீதம் கொடுத்திருக்காரு, விஜய்க்கு இருபத்தி ஒரு சதவீதம்.
கண்டிப்பா கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி எடுத்த இருபது சதவீத வாக்கும் அவர் முதல்வர்னு விழும். அது பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறன்னு இல்லை. ஏன் என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா புதுச்சேரியில சீமானுக்கு இருந்தது, எடப்பாடியோட அதிக ஓட்டு வரல. ஏன் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா திருநெல்வேலியில சீமானுக்கு இருந்தது, எடப்பாடி, தேமுதிக, புதிய தமிழகம், தேவேந்திர குல வேளாளர், முபாரக், எஸ்டிபிஐ முஸ்லீம் சகோதரர்கள் எல்லாம் இருந்தும் சீமானும் எடப்பாடியும் திருநெல்வேலியில ஒண்ணுதானே. அப்ப இது களம் இதுதானே. அது பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல seeman இந்த களத்தை எடுத்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமி விஷயத்துல ரங்கராஜ் பாண்டேக்கு அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன், எந்த புது போல்ஸ் வந்தாலும் அதிமுக தான் பாதிக்கப்பட்டிருக்குது. விஜயகாந்தால பாதிக்கப்பட்டது அதிமுக ஜெயலலிதா ரெட்டேல வாக்கு, கமல்ஹாசனை பாதிக்கப்பட்டது பிராமணர்கள் வாக்கு, பிறமொழியாளர்கள் வாக்கு, ரெட்டலைக்கு விழுந்த வாக்கு. விஜயால பாதிக்கப்படுறது அதுல எடப்பாடி பாதிக்கப்பட மாட்டார். நம்ம எமோஷனலா அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா vijay அறுநூற்றி பத்து நாள் போட போறதில்லை. ஒரு வேளையில தப்பி தவறி போட்டாருன்னா பாதிக்கப்பட போறது எடப்பாடி, வாஷ் அவுட் ஆயிடுவாரு. ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடியோட ஓட்டு தான் பெரிய அளவு பாதிக்கும், மிகப்பெரிய அளவு பாதிக்கும். வெள்ளாள கவுண்டரையும் வன்னியரையும் தவிர மற்ற அதிமுக ஓட்டர்ஸ் வந்து seeman பக்கமும் vijay பக்கமும் போயிருவாங்க. இதுதான் நடக்கும், உறுதியா இது நடக்கும்.
என்டிஆர் வரும்போது நாற்பது சதவீத எதிர்கட்சி வாக்குகள் தான் பாதிக்கப்பட்டது. இந்திரா காந்திக்கு வாக்குல ஒரு நாலு சதவீதம் தான் பாதிக்கப்பட்டது. பத்து ஓட்டு எதிர்கட்சி பாதிக்கப்பட்டா ஒரு ஓட்டு தான் பாதிக்கப்பட்டது. ரங்கராஜ் பாண்டே இதை சொல்றது முழுக்க மோசடித்தனமானது, மோசடித்தனமானது, ஹண்ட்ரட் பர்சன்ட் மோசடித்தனமானது. அடிச்சு ஆணித்தரமா மனச்சாட்சி பட படி சொல்றேன், ரங்கராஜ் பாண்டே இது பண்றது முழுக்க மோசடித்தனமானது. எந்த ஒரு புது சக்தி வந்தாலும் வெற்றி பெற்றவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க, தோத்து கிடக்கவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. அதுவும் எம்ஜிஆர் மூன்று எழுத்து, vijay மூன்று எழுத்து வரக்கூடிய விஜயால பாதிக்கப்பட போறது edappadipalainisami தான். edappadipalainisami ஈர்ப்பு சக்தி அற்றவருங்கிறதும் கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி இல்ல இல்லங்கிறதும் அதுல எடப்பாடிக்கு பாதகமா வரும், சீமானுக்கு சாதகமா வரும். vijay அருந்ததியர்களுக்கு ஆளு, சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. என்னைக்காவது இந்த தமிழ் ஜாதிகளுக்கு ஐந்து சதவீதத்தை சீமான் உயர்த்தி கொடுக்கிறான்னு சொல்றத உங்க எதை வலைத்தளத்தில ஏதாவது ரங்கராஜ் பாண்டே பீகாரி பிராமின் பதிவு பண்ணிருப்பீங்களா? தெலுங்கு பிராமணர் ஜேவிசி ஸ்ரீராம் பதிவு பண்ணிருப்பீங்களா? ஒரு வகையில நீங்களாம் என் சகோதரர்கள். அது modiங்கிற அந்த பாயிண்ட்டுக்குள்ள வருது. இந்த பாயிண்ட்டுக்குள்ள உங்களை அடிச்சு தகர்க்கலன்னா நீங்க வந்து பாஜக பின்புலத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு கிரெடிபிலிட்டியை தேடுவீங்க. அந்த கிரெடிபிலிட்டியை அடிச்சு தள்ளுறேன். தமிழ் பிராமணர்களே உங்களை வந்து மோசடித்தனம் பண்றதா தான் சொல்றாங்க. நான் இதை கேட்கிறேன், பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக அஞ்சு சதவீதத்தை இடஒதுக்கீடு சீமான் உயர்த்தி கேட்கிறாருன்னு அது சரியா தப்பான்னு ஒரு கருத்து கணிப்பு எடுங்க பார்ப்போம், எடுங்க பார்ப்போம். இதுல மற்ற தலைவர்கள் யாருக்கும் கருத்து இல்ல, சீமான் இதை கேட்கிறாருன்னு நீ நேர்மை நாணயம் இருந்தா ரங்கராஜ் பாண்டே ஒரு கருத்து கணிப்பை ஆன்லைன்ல எடுத்து வெளியிடுங்க பார்ப்போம். மோசடித்தனம் பண்றீங்க ரங்கராஜ் பாண்டே, மோசடித்தனம் பண்ணீங்க தெலுங்கு பிராமணர் ஜேவிசி ஸ்ரீராம். விடமாட்டோம் ரங்கராஜ் பாண்டே, விடமாட்டோம் ஜேவிசி ஸ்ரீராம். நீதி நேர்மை நாணயம் இருந்தா இதை ஒரு கருத்து கணிப்பா போடுங்க. அப்போ
பயங்கரமான ஆதங்கத்தை சொல்றீங்களா சார், எதிர்க்கிறீங்களே.
அடிச்சு தகர்க்கலன்னா இது நிற்க முடியாதுங்க.
ஆ
இந்த மோசடித்தனத்தை அடிச்சு தகர்க்கலன்னா நாம நிற்க முடியாது. அவன் மோசடித்தனம் பண்ணிட்டு இருப்பான், சகோதரன் தான், அவன் மோசடித்தனம் ஓடிட்டு இருக்கும். அது மோசடித்தனம்னு தகர்த்து பாயிண்ட் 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 கடந்த காலத்தில் நடந்ததை வச்சு அடிக்கலைன்னா சில கொஸ்டின்ல கேட்கலன்னா நிற்க முடியாது. பஞ்சமர் நிலத்தை மீட்கணும்னு சீமான் சொல்றது சரியா தப்பான்னு பீகாரி பாண்டேயும் தெலுங்கு ஜேவிசி ஸ்ரீராமும் கருத்து கணிப்பு போடுங்க, கருத்து கணிப்பு போடுங்க. பள்ளர்களே பாண்டியர்கள்னு சீமான் சொல்லிக்கிட்டு பசும்பொன்னுக்கு போனதை பெரிய ஹீரோயிசமா மக்கள் பாக்குறாங்கன்னு கருத்து கணிப்பை பீகாரி ரங்கராஜ் பாண்டேயும் தெலுங்கு ஜேபி ஸ்ரீராம் போடுங்க. மக்கள் என்ன ஒப்பீனியன் சொல்றாங்கன்னு போடுங்க. ஆடு மாடு மேய்த்தல் அரசு தொழில்னு சொல்றது சரியா தப்பான்னு போடுங்க. மீண்டும் நான் சொல்றேன், லெட்டர் பேடு கட்சியாட்டு மக்களவை தேர்தலில் நிற்காததும், போலரைசேஷனுக்கு பயந்து பின்னங்கால் பரடிபட விக்கிரவாண்டியை விட்டு ஓடுனதும், நல்ல களமான ஈரோடு கிழக்குல நிற்காததும் சீமான பெரிய ஹீரோ ஆக்கிட்டு சீமான் vijay கம்பாரிசன் சீமான பெரிய அளவுக்கு உயர்த்தும். vijay இன்எலிஜிபிள், ஒரு நீர்க்குமிழி காளான் நிற்க மாட்டாருங்கிறதும், சீமான் பெர்மனண்டா மக்களுக்காக நிற்கிறாருங்கிற அந்த இதுவும் சீமான இந்த கம்பேரிசன் பெரிய அளவுக்கு உயர்த்தும். அந்த வகையில vijay சீமான் கம்பேரிசனை பண்ணின ரங்கராஜ் பாண்டேக்கும் ஜேவிசி ஸ்ரீராமுக்கும் தெய்வங்களா கம்பேர் பண்ணீங்கப்பா, மகிழ்ச்சிப்பான்னு சீமான் சொல்லணும். இந்தியா டுடே பண்ணதுதான் கில்லிங் இன் சைலன்ஸ். சீமான் ஒரு ஆள் இல்லாதலே காலி பண்ணிட்டாங்க.
சார், இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.